ஒரு மீன் வாங்கினா ஒரு மீன் ஃப்ரீயாகவே கொடுத்தோம் இன்னைக்கு.
ம்.
இது விதமாக நாங்கள் கோலம் போட்டு அழகாக மார்க்கெட்டு கிளீனாக வச்சுருக்கிறோம்.
பாருங்க, அவங்க போட்ட கோலம். ஹாப்பி பொங்கல் போட்டுட்டு எப்படி கோலம் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்க.
துணி இறக்கி விடு, உடம்பு இறக்கி விடு.
வியாபாரம் பண்ணுற இடத்துலையே.
இங்கே பாருங்க, இப்படி பண்ணுங்க.
ஆ இங்கே பாருங்க, அவங்க வியாபாரம் பண்ணுற இடத்துலையே வந்து டைம் இருக்காதுன்ட்டு அங்கேயே கோலம் போட்டு அழகு பண்ணிட்டாங்க. ஆ சூப்பருங்க. இங்கே பாருங்கள், வியாபாரம் முடிச்சுட்டு சின்ன சின்ன கோலம் அழகாக போட்டிருக்காங்க. இவங்களுக்கும் நம்மளோட பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்து மீன் விற்கணும், மக்கள் வந்து வாங்கணும், நல்லா பொங்கல் வாத்துகள் நல்லா வாத்திட்டு போகணும். அதனால் இந்த முடிவுக்கு நாங்கள் வந்து போகிறோம். வாசல்ல எடு எடு,
மீன் மார்க்கெட்டு நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு இருபது வருஷமாக வியாபாரம் பண்ணுறாங்க. அதில் வந்து மக்கள் எங்களுக்கு தேவைன்றதுனால நாங்கள் வெளியெலாம் போனால் அதிகமாக வாங்குறாங்க. இங்கே நூறுரூபா இரநூறுவா கம்மியாக தான் இருக்கும். அதனால் சரி, மக்களும் எங்களுக்கு கூட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி போல் பழகுனதுனால அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. இந்த ஹாப்பி பொங்கலை வந்து நல்ல ஒரு இனிமையாக செலிப்ரேஷன் பண்ணுறோம் நாங்கள்.
பெருமாள்
எப்படி இருக்குதுன்னு பாருங்க, சுத்தமாக வச்சுருக்கிறோம்.
ம் ம் ம்
ஹல்லேலூயா, சோத்திரம்.
மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டோம்.
ம்
அன்னைக்கு பொழுது
மூணாயிரம் ரூபாய் வாங்கினா கடங்காரவங்க வந்துடுறாங்க.
இரு,
மூணாயிரம் ரூபாய் புடின்னு போயிட்டாங்க கடங்காரங்க.
நீ கடை வாங்க.
சிறப்பாக இருக்குது. பொங்கலுக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. யார் கொடுத்தா? கருணாநிதி புள்ள கொடுத்தாரு, மு க ஸ்டாலின் கொடுத்தாரு. நன்றி நன்றி.
ம்
நாங்கள் இங்கே வேங்கைவாசலில் மீன் கடை போட்டிருக்கோம். இன்றைக்கி செலிப்ரேட் கொண்டாடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோலத்தெல்லாம் போட்டு நாங்கள் வீட்டிலேயே பொங்கல் வச்சு இன்றைக்கி சாப்பிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறோம். வர்றவங்களும் கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கட்டும் இந்த இடத்துல. நாளைக்கு எல்லாம் மீன் சாப்பிட்றவங்க இன்றைக்கி தேவையானவங்கெல்லாம் வாங்கிக்குவாங்கல்ல. அதனால் நாங்கள் மீன் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வேலையை விட்டுட்டு நாங்கள் இங்கே வந்து வேலை பார்க்குறோம். முதல்ல நாகமல்லி அம்மா, அவங்க நிறைய நிறைய மீன் போடுவாங்க. செகண்ட் இல்லாமல்லையா எனக்கு ஓரவத்தி, அவங்களும் மீன் போடுவாங்க, நிறைய கம்மி விலையில் தருவாங்க. எங்கள் நாத்தனார் பார்வதி, அவங்களும் மீன் விலை கம்மியாக தருவாங்க. நான் தேவி, நானும் மீன் விலை கம்மியாக தருவேன். இங்கே எல்லாம் நூறுரூபா இரநூறுவாய்க்குள்ளே மீன் கிடைக்கும்.
ம்
என்ன மீன் வேணாலும் கிடைக்கும் இங்கே.
இன் இப்போ என்ன மீன் வச்சுருக்கீங்க? இதெல்லாம் என்ன விலை அப்படியே சொல்லுங்கள்.
இப்போ வந்து இது ஓரா மீன், இது நண்டு, இது நாக்கு, இது செம்படக்காய், எறா.
ம் ம்
நாளைக்கு எல்லா வெரைட்டி மீனும் கிடைக்கும்.
ம் எறா எவ்வளோ போடுறீங்க இன்றைக்கி?
எறா இரநூறுவா போடுறேன்.
ஓகே, எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்குது.
சீப்பா இன்னைக்கு இந்த மூணு நாளைக்கு சீப்பாகவே கிடைக்கும்.
ஆ ஆ
தேவி.
ஓகே.
வரணும்பா எங்களுக்கு.
ஆ
நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த இடத்துல ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறோம்.
ம்.
அதனால் எங்களுக்கு கொஞ்சம் ஏதோ மூணாயிரரூபா கொடுத்தாரு கருணாகபதி.